Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஒவ்வொரு பதிவுலையும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் எல்லாரும் நல்லா பார்க்குறீங்க, ரசிக்கிறீங்க. ஒவ்வொரு விஷயங்கள் அப்படியே அப்சர்வ் பண்ணி சில விஷயங்கள் நீங்கள் சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லா பதிவையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா இப்போ கூட மதுரையிலேருந்து பாலசுப்ரமணியன் ஒருத்தர் பேசினார். ரொம்ப நல்லா இருக்குங்க, சனி அஸ்தமனத்தை பற்றி ரொம்ப அற்புதமாக சொன்னீங்கன்னு, அஸ்தமனம்னா என்ன அப்படின்னு. அப்போ அதெல்லாம் கேட்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்போ இந்த ஸ்பெஷல் பதிவு நம்ம போட்டால் என்ன அப்படிங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு கிடைச்சிது. என்ன அப்படின்னா, சனீஸ்வர பகவான் பிடியிலிருந்து தப்பிக்க. ஆக்சுவலாக சனீஸ்வர பகவான் பிடியிலிருந்து யாருமே தப்பிக்க முடியாது, இன்க்ளூடிங் சிவபெருமான், விநாயகர், எல்லாருமே சனீஸ்வர பகவான் பிடியிலேருந்து தப்பிக்க முடியாமல் தான் இருந்தாங்க. ஆனால் சில விஷயங்கள் அற்புதமாக நடந்தது. இருந்தாலும் இந்த சனீஸ்வர பகவான் அப்படின்னாலே எல்லாருக்கும் ஒரு பயம் வரும். பயமே வேண்டாம். நம்ம ஒரு ப்ரீகாஷியஸாக என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்னு கவனமாக இருந்தால் போதும். சனீஸ்வர பகவான் நல்லதும் செய்வார், கெட்டதும் செய்வார். எதுக்கு நல்லது செய்வார் அப்படின்னா, நம்ம செய்கிற பலாபலன்கள், நல்ல நல்ல பலாபலன்கள் நமக்கு அப்படியே ரொம்ப அற்புதமாக திரும்பி வரும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா சில கெடுதல்கள், கெடுதல்கள் அப்படின்னா நம்ம மனசார நினைக்கிறோமோ இல்லை ஏதோ ஒரு இது வந்து நமக்கே அது மைனஸ் பாயிண்டாக கூட அமையும். ஒன்றும் இல்லை, இப்போ சுகர் பேஷண்ட் சுகர் பேஷண்ட் அப்படின்னா எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். முக்கியமாக உணவு கட்டுப்பாடு, ஸ்வீட் சாப்பிடக்கூடாது. கரெக்டாக வெள்ளை சக்கரை சேர்த்த ஸ்வீட் சாப்பிடக்கூடாது. இதுதான் வந்து இது இது வந்து சனீஸ்வர பகவான் நமக்கு கொடுக்குற ஒரு பாயிண்ட், சாப்பிடாத அப்படின்னு சொல்கிறது. நம்ம கேட்கல அப்படின்னா அது நம்மளோட தப்பா, சனீஸ்வர பகவானோட தப்பா? சனீஸ்வர பகவான் நமக்கு ஒரு இது கொடுத்துட்டார், எச்சரிக்கை, சாப்பிடாத அப்படின்னு. நான் சாப்பிடுவேன் அப்படின்னா இந்த கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடியது யாரு? நம்ம தான். அதை தான் சொல்கிறேன். இந்த சனீஸ்வர பகவான் பிடியிலிருந்து தப்பிக்க அப்படிங்கிறத விட அந்த இதுலேருந்து எப்படி நம்ம வந்து நம்மளை பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ இந்த பதிவு. ஒவ்வொரு ராசிக்கும் சொல்ல போகிறேன். என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், எந்த இடத்துல இருக்கார், எந்த இடத்துல இருந்துட்டு நமக்கு ஒரு நன்மைகளை கொடுக்க போறாரா இல்லை தீயவை கொடுக்க போறாரா, எந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மகர ராசி அன்பர்களே, இந்த அருமையான டாபிக் என்னன்னா சனீஸ்வர பகவானின் பிடியிலிருந்து தப்பிக்க. எனக்கு கொடுத்த தலைப்பு அதாங்க. ஆனால் என்னோட இது என்னன்னா, கண்டிப்பாக அவர் பிடியிலிருந்து தப்பிக்கவே முடியாது. ஆனால் என்ன, தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கு. என்னன்னா, நம்ம சில பரிகாரங்கள் சில விஷயங்களை நம்ம செஞ்சாலே அவரோட பிடி விலகி நமக்கு ஒரு அருள் புரிவார். அந்த அருள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதன் மூலமாக நமக்கு ஒரு ஏற்றம் கிடைக்கும். சரி, இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு யார்? ராசிநாதன். அடுத்தது யார்? தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி. ஒன்று இரண்டு ஆகிய விடங் இடங்களுக்கு சொந்தக்காரர்.
சாதாரணமே மகர ராசி அன்பர்கள் நிறைய வேலை செய்வீங்க, உழைப்பீங்க, அதுக்கு உண்டான உயர்வுகள்லாம் வரும். ஆனால் இல்லறத்தில் அவ்வளவு ஈடுபாடுன்னு இருக்காது. வாழ்க்கை துணையோட அண்டர்ஸ்டாண்டிங்காக தான் இருப்பீங்க. ஆனால் குழந்தைகள் வந்ததுக்கு அப்புறம் தான் குடும்பம்னு உங்களுக்கு ஒரு இது கிடைக்கும். அப்போ இந்த ராசிநாதனம் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியுமான சனீஸ்வர பகவான் உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க கொடுப்பார். அதே சமயம் வாழ்க்கையில் ஒரு உயர்வுகளை கொடுப்பார். ஆனால் நீங்கள் எந்த அளவுக்கு உயரத்துக்கு போனால் கூட பழசெல்லாம் மறக்க மாட்டீங்க. நீங்கள் எந்த ஸ்டெப்லேருந்து வந்தீங்கிறத யோசிப்பீங்க. எப்படி நம்ம ஆரம்பத்தில் இருந்தோம், எப்படி படிப்படியாக உயர்ந்தோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் நீங்கள். அதுதான் உழைப்பிற்கு முக்கியத்துவம் கொடுப்பேன். அதே மாதிரி சில விஷயங்களில் யார் எப்படி சொன்னாலும் நீங்கள் அதை அப்படியே நம்ப மாட்டீங்க, யோசிப்பீங்க. உங்கள் சுய சிந்தனையை நீங்கள் தூண்டி விடுவீங்க. இந்த ஒர்க் நம்ம பண்ணினா நமக்கு வெற்றியா தோல்வியா, தோல்வி அடைந்தால் என்ன ஆகும், வெற்றி அடைந்தால் அதை எப்படி கொண்டு போகிறது. ஏன்னா தோல்வி அடைஞ்சால் வேற வழி இல்லை, க்ளோஸ் பண்ணிட்டு போயிடலாம். வெற்றி அடைந்தால் தான் பிரச்சனை. ஏன் அப்படின்னா அந்த வெற்றியை எப்படி தக்க வைப்பது, அதுதான். அப்ப இந்த ராசிநாதனம் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியான சனீஸ்வர பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு ஏழரை ஆறுது சில படிப்பினைகளை கொடுத்தார், சில உயர்வுகளை கொடுத்தார், சில குழப்பங்களை கொடுத்தார், குடும்பத்தில் கொடுத்தார், எல்லாத்துலேயும் கொடுத்தார், உத்தியோகத்தில் கொடுத்தார், தொழில் வியாபாரத்தில் கொடுத்தார், எல்லா விஷயத்துலையுமே ஒரு மன கிளேசத்தையும் கொடுத்தார், மன சந்தோஷத்தையும் கொடுத்தார். இப்போ அவர் எங்க வர்றாருன்னா அற்புதமான மூன்றாம் இடத்துக்கு வர்றார், சகாய ஸ்தானத்துக்கு. மூன்றாம் இடம் அரை மறைவு, அதுவும் மறைவு ஸ்தானம் தான். கிட்டத்தட்ட ஆறு பதினெண்டு ஆறு எட்டு பன்னிரெண்டு முழு மறைவு. ஆனா இந்த மூன்றாம் இடமும் கிட்டத்தட்ட மறைவு தான். ஏன்னா தொடர்பு ஸ்தானம். இப்ப நமக்கு யாரெல்லாம் நண்பர்களாக வருவாங்க, யாரெல்லாம் நம்ம தொடர்பு கொள்வோம் நமக்கு தெரியுமா? தெரியாது. ஒரு பேப்பர் எடுக்கிறாங்க பாருங்க, பேப்பர் வந்து வாங்கிட்டு போறாங்க பாருங்க, அந்த இந்த பேப்பர்காரர், அவர் கூட நமக்கு தொடர்பு தான். ஆனா எந்த பேப்பர்காரர் நமக்கு தொடர்பு வச்சுப்பார் தெரியுமா உங்களுக்கு? தெரியாது. திடீர்னு நீங்கள் இவர்கிட்ட கொடுப்பீங்க, சதீஷுங்கிறவர்கிட்ட கொடுப்பீங்க, நாளைக்கு ஜெயராஜுங்கிறவர்கிட்ட கொடுப்பீங்க, என்னமோ. அப்போ இந்த தொடர்புகள், அதனால தான் இந்த அரை மறைவுங்கிறத வச்சது இந்த மூணாம் பாவம். மூணாம் பாவத்துக்கு வர்றது ரொம்ப விசேஷம். தைரியம் உங்களுக்கு கிடைக்கும், யோசனை கிடைக்கும். இதை இப்படித்தான் செஞ்சா வெற்றி, இல்லைன்னா இது வேண்டாம், இந்த தேவையில்லாத இதில் நம்ம ஏன் இறங்கணும், வேண்டாம் இதெல்லாம் அப்படின்னு அப்படியே தூக்கி எறிஞ்சிருவீங்க. அதே மாதிரி தெரிந்த தொழிலை விடுவதும் தவறு, தெரியாத தொழிலில் ஈடுபடுவதும் தவறு. நமக்கு ஒரு விஷயம் தெரியல, இப்போ எனக்கு இன்ஜெக்ஷன்லாம் போட தெரியாது, நான் உடனே ஒரு கிளினிக் வைக்கலாமா? போலி மருத்துவர்னு சொல்லி உள்ளே தள்ளிடுவாங்க, இன்ஜெக்ஷனே போட தெரியாது. அது மாதிரி நமக்கு தெரியாத தொழிலில் ஈடுபடுறதை விட தெரிந்த தொழிலில் நம்ம எப்படி முன்னேறணும் அப்படிங்கிறத பார்க்குறவங்க நீங்கள் ஒருத்தர். அப்போ உங்களுக்கு இந்த நேரங்கள் சாதகமாக அமையும். உங்களது முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டீர்கள் என்றால்.
அதுமாதிரி நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். அந்த வகையில் இந்த சகாயஸ்தானத்துக்கு வரக்கூடிய உங்கள் ராசிநாதனும் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியுமான சனீஸ்வர பகவான் ஓரளவுக்கு உங்களுக்கு இன்னும் உயர் ஒரு உயர்வான ஒரு இடத்தை கொடுக்கணும், ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கணும், உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், குடும்பத்தில் இருக்கிற குழப்பங்கள் குறையணும் அப்படின்னா என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம். மாற்றுத்திறனாளிக்கு உதவி பண்ணுங்க. சனீஸ்வர பகவானுக்கு ரொம்ப பிடித்தமானவர்கள் அவர்கள்தான். அவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச யதாசக்தி, யதாகிரண்யம், யதா சௌகரியம், உங்களால் எது முடியறதோ சொல்லுங்க. யதாசக்தி, உங்களால் என்ன சக்தி இருக்கோ அதை கொடுங்க. ஐயாயிரம் பேருக்கு சாப்பாடு போடுங்க, ஐம்பதாயிரம் பேருக்கு சாப்பாடு போடுங்கன்னு நான் சொல்லலை, அஞ்சு பேருக்கு போடுங்க. முடியலையா ஒரு ஆளுக்கு கொடுங்க, ஒரே ஒரு ஆள் அன்னதானம். அதுக்கு அடுத்தது என்ன, படிக்கிற குழந்தைகளுக்கு நீடி பீப்புள், நல்லா ஞாபகம் வச்சுங்க, எல்லா குழந்தைகளும் தான் படிக்கும். பணக்கார வீட்டு குழந்தைகளும் படிக்க தான் படிக்கிறாங்க, ஏழை வீட்டு குழந்தைகளும் படிக்கிறாங்க. யார் நீடி பீப்புள், அந்த படிக்கிற குழந்தைகளுக்கு நீங்கள் உங்களால் முடிந்த ஒரு உதவி, ஒரு பென்சில் வாங்கி கொடுக்கறது, பேனா வாங்கி கொடுக்கறது, புக்கு நோட் புக் வாங்கி கொடுக்கறது, இல்லை ஸ்கூல் ஃபீஸ் முடிஞ்சால் கட்டுறது, இந்த மாதிரிலாம் பண்ணுங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு ஒரு வழி கிடைக்கும். கண்டிப்பாக ஒரு உத்தியோகமாகட்டும், தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், எல்லாமே உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அதேமாதிரி உங்கள் வீட்டில் நல்ல நல்ல காரியங்கள்லாம் டக்கு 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 டக்குன்னு நடக்கும். ஏன்னா இந்த ஆயுள்காரகன் கண்டிப்பாக ஒரு நல்லது தான் பண்ணுவார். ஏன்னா உங்கள் ராசிநாதன் எப்போவுமே குலதெய்வம் கைவிடாது, ராசிநாதன் கைவிட மாட்டார். ஆனால் ராசிநாதனை நம்ம கரெக்ட் பண்ணிக்கணும் எப்போவுமே. ஒன்றும் இல்லைங்க, இப்போ ஒரு வாழ்க்கை துணை அப்படின்னா, இப்போ ஒரு ஆண் அப்படின்னா அவரோட வாழ்க்கை துணையார் மனைவி. மனைவியை அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனால் நல்ல சாப்பாடு கிடைக்கும், கரெக்டாக? இல்லைன்னா ஹோட்டலில் போயிட்டு சாப்பிடணும், வயிறு கெட்டு போகும். அந்த மாதிரி தான் ராசிநாதனை நம்ம அப்படியே கவர் பண்ணணும், அவ்வளோதாங்க. ஆக இந்த சின்ன ரெண்டு பரிகாரம், ஒன்று மாற்றுத்திறனாளிக்கு உதவி, அன்னதானம், அல்லன்னா தேவையான ஒரு உதவி, அதேமாதிரி படிக்கிற ஏழை குழந்தைகளுக்கு, நீடி குழந்தைகளுக்கு, அதாவது எந்த குழந்தைகளுக்கு தேவையோ அந்த குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்த ஒரு உதவிகளை செய்வதன் மூலம் உங்கள் ராசிநாதனும் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியுமான சனீஸ்வர பகவான் சகாயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய மூன்றாம் இடத்தில் அற்புதமான ஒரு முன்னேற்ற பலன்களை கண்டிப்பாக அருள் புரிவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.